Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு ஒரு ஒரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் அதற்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூ ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டுல பதினெட்டாம் வசனம், ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினெட்டுல, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததி, பாருங்க, உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்ப ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினால் என்று சொன்னார். நமக்கு அந்த கதை நமக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு ரொம்ப வருஷமா பிள்ளை இல்லாமல் இருந்தது. சோ ஆண்டவர் ஏற்கனவே சொன்ன உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. ஆனாலும் இருபத்தஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு இருக்கிறார். பிள்ளை இல்லை, சந்ததி இல்லை, அவனுடைய கர்ப்ப பிறப்பான மகன் இல்லை. வேற நிறைய பிள்ளைகளாக இருந்தாலும் அவனுக்கு கர்த்தர் கொடுப்பேன்னு சொன்ன அந்த பிள்ளை இன்னும் கிடைக்கவில்லை. அப்படி இருபத்தஞ்சு வருஷம் ஒரு கழிச்ச ஒரு பிள்ளை பிறந்தது. அதை கொண்டு நீ மோரியா தேச மலையில பலி போடுன்னு சொல்லிட்டார் ஆண்டவர். அப்போ அந்த பலி போடுறதுக்காக அவன் தூக்கி கூட்டிட்டு போறான். அவனுடைய சொந்த லேட்டா பிறந்த பையனுன்னு பார்க்கல, சொந்த குமாரனுன்னு பார்க்கல. நடந்த காரியத்தை நீங்க வாசிக்கும் போது என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஆண்டவர் அந்த வார்த்தை பாருங்க, கீழ்ப்ப அப்படியே கீழ்ப்படுகிறான். நான் பலி போட போறேன்னு அவன் அப்படியே பலி போடுறதுக்கு செல்லும் பொழுதுதான் கர்த்தர் பார்த்துட்டு நீ சொல்றாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால், நான் உன் வார்த்தை சொன்ன சொல்லுக்கு அப்படியே நீ கேட்ட, எதை பத்தி நீ கவலைப்படலை, அப்படி கேட்டபடியினால் கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள், இப்ப நீ இருக்கிற இந்த சந்ததி, இந்த இந்த சந்ததிக்குள் பூமியில் உள்ள எல்லாரும் ஆசீர்வாதமா இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த அருமையான நாளிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தா என்ன ஆசீர்வாதங்கள் உண்டாகும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், கேட்டுட்டு இருப்போம், என்ன ஆசீர்வாதம் கிடைச்சு. அந்த ஆபிரகாமின் சந்ததி, ஆபிரகாம் ஈசாக்கு, ஈசாக்குக்கு பிள்ளை யாக்கோபு, யாக்கோபின் பிள்ளை பனிரெண்டு பிள்ளைகள் பன்னிரண்டு கோத்திரங்களாய் மாறி பயங்கரமான ஒரு ஆசீர்வாதம். அவர்கள் மூலமாக தான் உலகமே ஆசீர்வதிக்கப்படுகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ஆவிக்குரியபடி பாருங்க, ஒரு பெரிய ஆசீர்வாதம். அந்த அந்த வழியில வந்த ஆசீர்வாதம் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேல் என்று சொல்லுகிற உலகத்திலெல்லாம் இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களும் ஆவிக்குரியபடி இஸ்ரவேலா இருக்கிறாங்க. அந்த ஆசீர்வாதத்தை அவர் சொல்றார். அப்போ உன் புத்திரன், உன் சந்ததி, அதுக்கப்புறம் அந்த சந்ததி மூலம் உலகம் ஃபுல்லா ஆசீர்வாதத்தை பெறதுக்கு ஒரே ஒரு காரியம்தான் ஆபிரகாம் பண்ணினான். என்ன பண்ணினா, கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தான். அவன் கீழ்ப்படிந்தது எவ்வளவு கரெக்டா இருந்துச்சோ, அந்த கீழ்ப்படிந்ததுனால எவ்வளவு ஆசீர்வாதம் வந்துச்சோ, அதே ஆசீர்வாதம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒவ்வொரு மேலும் வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்னைக்கு நாம எல்லாரும் சர்ச்சைக்கு போறோம், ஆண்டவர் தேடுறோம்னு சொல்றாங்க அநேக பேர். ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? தேவன் சொன்னபடி கேட்கிறோமா? இன்னைக்கு நாம அநேகர் தேவனுக்கு தான் ஆலோசனை சொல்றோம், அப்படி பண்ணிருக்கலாமே ஆண்டவரே, இப்படி பண்ணிருக்கலாமே ஆண்டவரேன்றோம். ஆனா கர்த்தர் சொல்லபடி கேட்கிறோமா? அவன் ஏக சுதன் என்று பாராமல், ஒரே ஒரு பிள்ளை என்று பாராமல் தூக்கிட்டு போறான். எங்க மோரியா தேச மலைக்கு போய் பலி போட போறான். கர்த்தர் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தார். கடைசி வரை பார்த்தார். அவர் கத்தியை ஓங்கும் போதுதான் அவனை நிக்க வச்சார். நிறுத்து நிறுத்து, நீ ஒண்ணு பண்ணாத, பிள்ளையாண்ட மேல கை போடாதேன்னு சொன்னாரு. இப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் முழுமையாய் கீழ்ப்படிந்தபடினாலதான் தேவன் அந்த அவனுக்கு பாருங்க, உலகத்துக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் அவன் மூலமாய் பாருங்க சொல்லப்பட்டிருக்கு. நீ கீழ்ப்படிந்த உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவன் பேர்ல ஆணையிட்டு சொல்றாரு. நீ சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவன். பாருங்க, நம்ம இந்த நாட்கள்ல அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை நம்ம பார்க்க ரொம்ப அரிதா இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது. பெற்றோருக்கு பாருங்க, பிள்ளைகள் கீழ்ப்படிந்தா ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதே போலதான் பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனுஷனை கொண்டு ஆண்டவர் காரியங்களை தலைகீழாய் செய்ய வல்லமுள்ள தேவன். சோதரம். கீழ்ப்படுகிற ஒரு மகனை கொண்டு. இப்போ மிலிட்ரியில எல்லாம் போறாங்க இல்லையா, மிலிட்ரியில போயிட்டு அவங்க ட்ரைனிங் டைம்ல என்ன சொல்லி கொடுப்பாங்க? ஆர்டர் கமாண்டுக்கு டக்கு டக்குன்னு கீழ்ப்படியணும், அதுதான் சொல்லி கொடுப்பாங்க. நல்ல பிசிக்கல் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் ஆர்டருக்கு கீழ்ப்படிக்கணும். என்ன சொன்னாலும் டக்குன்னு கீழ்ப்படும், ஐயோ யோசிக்க எல்லாம் கூடாது. அப்படி கீழ்ப்படியில கொண்டுதான் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதே போலதான் இங்கேயும் அதான் சொல்லப்பட்டு, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ், என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்தபடினால், என் சொல்லுக்கு நீ கீழ்ப்படிந்தபடினால் உன்னை கொண்டு உன்னையும் உன்னை கொண்டு பூமியில் எல்லாரும் நான் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். அந்த ஆசீர்வாதம் நடந்து கொண்டிருக்கு. அருமை தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை சொல்ற வார்த்தையை கீழ்ப்படிந்தால் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கஷ்டத்தின் மேல கஷ்டம், துன்பத்தின் மேல துன்பமா இருக்கிறதா? நம்ம எங்கேயோ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறோமா? சற்று யோசனை பண்ணி பாருங்க. சொன்ன வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் இருப்போமானால் அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்கும். வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைபட்டு விடும். அருமையான விலை, இந்த கால வேளையிலே உங்களுக்கு வேண்டிய சகல விதமான ஆசீர்வாதங்கள், எப்படி ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு உலகம் ஃபுல்லா பரவி இருக்கோ, அதே போல உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்கள் பிள்ளைகள் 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 எல்லாருக்கும் கொடுக்கும்படியாய் கர்த்தர் விரும்புகிறபடினாலே இந்த காலவெளியில் உங்களோட பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். பாருங்க, அந்த ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சகல ஜனங்களுக்கும் வந்தது. பாருங்க, அந்த ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து மூலமாய் வந்தது. இப்போ இயேசு கிறிஸ்து விசுவாசிகள் எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள இந்த காலவெளியிலே அவர் சொல்லுக்கு கீழ்ப்படிய ஓ நீங்கள் கீழ்ப்படிந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த கால வேளையிலே தேவ வார்த்தை கீழ்ப்படிறீங்களா? தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்ய ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்கள் சந்ததிகளையும் கர்த்தர் இந்த காலவேளையில ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். ஒப்புக் கொடுப்போமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, ஆண்டவரே, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடிதான் ஆபிரகாமை பார்த்து சொன்னீரப்பா. அந்த ஆசீர்வாதங்கள் உலகம் ஃபுல்லா மக்களுக்கு வந்தது போல இன்றைக்கும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றும்படி ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய வார்த்தையை கேட்கறது மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்கள். அப்படிப்பட்டதான ஒரு நல்ல கீழ்ப்படிந்த சுபாவத்தை சொல்லுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக எங்களை எல்லாரையும் மாற்று ஆசீர்வதி. காலை வேளையில வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய இரத்த கோட்டைக்குள் மறைத்து அவர்களுக்கு வர வேண்டிய அவர் மூலமாய் வர வேண்டிய சகல ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படி செபிக்கிறேன். பல வருஷங்களாக கஷ்டப்படுற ஒவ்வொரு தொட்டு ஆசீர்வதியும் விடுதலையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளைகள் மேல இன்றைக்கு இருப்பதாக அற்புதம் செய்யும். நாமத்தை மையப்படுத்தி பெரிய காரியங்களை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆபிரகாம் சொன்ன சொல்லுக்கு கீழ்ப்படிந்தது போல கீழ்ப்படிந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்களும் கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.